வணக்க மக்களே, பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கான ஒரு update news. இந்த update news தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஆயின்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோடை விடுமுறை முடிந்து மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படும் தேதி அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி அவர்கள் அறிவித்துள்ளார். அதாவது தமிழ்நாட்டில் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு மார்ச் 28ஆம் தேதி முதல் ஏப்ரல் 15ஆம் தேதி வரை நடைபெற்றது. இந்த தேர்வில் மாணவிகள் 95.88 சதவீதமும் மாணவர்கள் 91.74 சதவீதமும் தேர்ச்சி அடைந்துள்ளார்கள். படி 10ஆம் வகுப்பு மாணவர்களின் மொத்த தேர்ச்சி விகிதம் 93.80 ஆக உள்ளது. அதேபோல் 11ஆம் வகுப்பு மாணவர்களின் பொதுத் தேர்வு முடிவுகள் நேற்று வெளியாகி உள்ளது. இந்த நிலையில் கோடை விடுமுறை முடிந்து திட்டமிட்டபடி ஜூன் 2ஆம் தேதி அனைத்து பள்ளிகளும் திறக்கப்படும் என பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் அறிவித்துள்ளார். தற்போது வரை அந்த நிலைப்பாட்டில்தான் இருக்கின்றோம். கோடை வெயில் தாக்கம் வானிலை ஆய்வு மையத்தின் நிலவரங்களை காலநிலை மேலாண்மை குழு ஆய்வு செய்து வருகின்றது. எனவே அவர்கள் வழங்கும் அறிவுறுத்தலின்படியே பள்ளிகள் திறக்கும் தேதி முடிவு செய்யப்படும். இந்த வகையில் இந்த ஆண்டு கோடை வெயில் தாக்கம் அதிகரித்தால் மாணவர்களின் நலனை கருதி காலநிலை மேம்பாட்டுக் குழு அறிவுறுத்தலின்படியே நடவடிக்கை எடுப்போம் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அறிவித்துள்ளார். எனவே வெயிலின் தாக்கத்தை பொறுத்தே பள்ளிகள் திறப்பு தள்ளி போக வாய்ப்பு உள்ளதாக அமைச்சர் கூறப்படுவது மாணவர்களுக்கு ஒரு குட் நியூஸாகவே இருக்கின்றது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் கவர்மெண்ட் அறிவிக்கும் உடனடி தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, thank you for வாட்சிங் வீடியோ.